ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு வாரம் ஆச்சு நம்ம வீடியோ போட்டு, ஒரு வாரம் ஆகிப்போச்சு. ஒரு வாரத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் நம்மளோட வேட்டை. இதுதான் பெருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இது ராடு மச்சனா. அடுத்து என்னடா மச்சனா, இது பூராமே எம்டிஆர்.
இது வந்து பார்த்தீங்கன்னா அதோட இனப்பெருக்கத்துக்காக இது வந்து தயாரிக்கப்பட்டது. இதில் வந்து அது குஞ்சுகள்லாம் வெளியே போனதுக்கப்புறம் இதுலேயும் தேன் வைக்கும். அதாவது ஒரு ஒன் மந்த் ரெண்டு மந்த் ஆனதுக்கப்புறம் இதுலேயும் தேன் இருக்கும். ஆனால் இப்போ வந்து நமக்கு ஒரு லிமிட்டாக அரைக்குழி தான் தேன் இருக்குது. இதுவும் சாப்பிடலாம், இதுவும் சாப்பிடலாம். இந்த மாதிரி சுத்தமான ஒரிஜினல் மலந்தேன் அடை வேணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அதாவது மருந்து மருந்து பொருள் வந்து எப்போவுமே பியூராக நம்ம சாப்பிடணும், பியூராக கொடுக்கணுங்கிற பாலிசி நம்மள்ட்ட எப்பவும் இருக்கும்.
எப்போ வேணாலும் அடையோட வாங்கிக்கலாம்.
அதனால்
சரிங்களா?
அடையோட வாங்கிக்கலாம், லிக்விடாக வேணாலும் வாங்கிக்கலாம். நம்மள்ட்ட வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூராக இருக்கும். அதுதான் நம்ம கொடுக்குறது. ஓகே.
இது வந்து அந்த பின்னால வண்டி இருக்குல்ல, அது அது கண்ணுக்கு போடுப்பா.